எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசன் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
ஆமென்.
இந்த சீமோனை இழுத்து வந்து இயேசுவின் சிலுவையை சுமக்க சொல்கின்றனர்.
என் வாழ்வில் இயேசுவே வாழும்,
அவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு பதினொன்று இருபத்தி
சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
நாம் அன்பு பெற்றோரின் கரங்கள் இதைதான் செய்கிறது. நம்மை அரவணைக்கும் கரங்களாக இருக்கின்றது. ஆனால் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாயின் அன்பு கரங்கள். அவர் அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க.
ஜெயலலிதா அம்மையார் அவர்களை குற்றையரும் கொலையருமாக கிடக்கையில பார்க்காத பாவத்திற்காக ஓபிஎஸ் அவர்களே பாவம் என்ன மாதிரி தனி சுயேட்சை சின்னத்துக்காக அதுவும் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. நிலைமை அந்த மாதிரி இருக்கு. எல்லா ஆத்துக்கும் ஆண்டவன் இருக்கான் இல்லையா? எனது மனு வெற்றிகரமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. தமிழகத்தில் முதன் முதலில் நான் தான் தாக்கல் செய்தேன். அதே போன்று முதன் முதலில் அதீத வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன். நன்றி. வேலூர் தொகுதியில் பசுமையாக்க வந்திருக்கேன். வேலை வாய்ப்பை உருவாக்காமல் இருக்காங்க. வேலை வாய்ப்பை உருவாக்குவேன். நேற்று அந்த கேவி குப்பங்கிற ஒரு பகுதியில் மேனாகம் குப்பமா கொண்டாங்க நீட்ட நோட்டுங்க, ஒரு மாட்டு ஆஸ்பத்திரி இல்லைன்னு கதறாங்க. பக்கத்தில் ஒரு மனுஷ ஆஸ்பத்திரி இல்லைன்னு தாமோதரப்பட்டி ஏதோ ஒரு ஊர் கேவி குப்பம் பக்கத்தில்.
மாட்டு ஆஸ்பத்திரி கூட இல்லைங்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் அல்லது மாட்டு டாக்டர் யாராவது இருந்தால் அங்கே வாங்க, ஆடு மாடுகளை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறாங்க. சின்ன ஊர் தான் எங்கள் கிராமம், அது கூட இவங்க பண்ணலை. ஆனால் மத்திய மாநில அரசுகள் பீத்திக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது. நான் தேர்தல் நிற்க நோக்கமே மத்தியில் ஒரு பாசிச பிசாசாக மோடி அவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார், வேற இருக்கப்பட வேண்டும். முதல்வர் அவர்களை, முன்னாள் முதல்வர்களை தீர்த்து கட்டினதே அவங்க தான். வெளிப்படையாக சொல்லிகிட்டு இருக்கேன். என்ற எல்லா ஆவணங்களும் நானும் கோர்ட்டில் கேஸ் போட்டு வாங்கி வச்சுருக்கேன்.